யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் 26, 27, 28ஆம் தேதிகளுக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். இதில் முதல் நடப்பு நிகழ்வாக என்ன இருக்குது அப்படின்னா, முதல் ஜவுளி இயந்திர பூங்கா 875 ஏக்கரில் 35 உற்பத்தி நிறுவனங்களுடன் அமைகிறது. மத்திய ஜவுளித்துறை சார்பில் மத்திய மாநில அரசுகளுடன் இணைந்து PM Mitra பூங்கா அமைக்கப்பட்டு வருகிறது. இவை தமிழ்நாடு, ஊபி உள்ளிட்ட 7 மாநிலங்களில் அமைக்கப்பட்டு வருகிறது. 2030ஆம் ஆண்டுக்குள் இந்திய ஜவுளி சந்தையின் $35 பில்லியன் உயரும் என்று மதிப்பிடப்பட்டு உள்ளது. இதில் வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜவுளித்துறை தொடர்பான இயந்திரங்கள் சீனா, தைவான், வியட்நாம், தென்கொரியா மற்றும் ஐரோப்பாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டு வருவதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்திய இயந்திரங்களை இந்தியா தயாரிக்க ஊபியில் ஜவுளி இயந்திர பூங்கா அமைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒன்று. இதில் சுமார் 4 லட்சம் கோடி மதிப்பிலான இயந்திரங்கள் தேவைப்படுவதாகவும், இயந்திரங்களுடன் அவற்றின் பராமரிப்பு மற்றும் உபகரணங்கள் தொழில்நுட்ப நிபுணர்கள் தேவைப்படுவதாகவும் சொல்லப்பட்டது. நோட்டுக்கு 7 லட்சம். ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் கடந்த 1917ஆம் ஆண்டு நவம்பர் 30இல் 1 ரூபாய் நோட்டுகள் அறிமுகம் செய்யப்பட்டது. 1926இல் 1 ரூபாய் நோட்டுகள் அச்சடிப்பது நிறுத்தப்பட்டது. 1940இல் மீண்டும் 1 ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கப்பட்டு புழக்கத்தில் விடப்பட்டது. நாட்டின் சுதந்திரம் அடைந்த பிறகு 1994ஆம் ஆண்டு மீண்டும் 1 ரூபாய் நோட்டுகள் அச்சடிப்பது நிறுத்தப்பட்டது. 2015ஆம் ஆண்டு மீண்டும் 1 ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் கடந்த ஆண்டு, அதாவது என்னன்னா, ஆங்கிலேயர் காலத்தில் அச்சடிக்கப்பட்ட ஒரு ரூபாய் நோட்டுக்கு 7 லட்சம் வரையிலும் நோட்டுக்கு பணம் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. பழைய ரூபாய் நோட்டுகளை வாங்க விற்க ரிசர்வ் வங்கி அனுமதி வழங்குவது கிடையாது. ஆனால் இது சட்டப்படி குற்றம், ஆனாலும் இது நடைபெற்று வருது அப்படின்றத சொல்றாங்க. கொலுசு உற்பத்தி வளாகம் திறப்பு. அதாவது தமிழகத்தில் நாட்டின் 2000 பேருக்கு வேலை கிடைக்கும் வகையில் புதிய தொழிற்பேட்டைகளில் கொலுசு உற்பத்தி வளாகத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதற்கான நிகழ்ச்சி தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றுச்சு. சேலம் மாவட்டம் அரியகவுண்டம்பட்டியில் வெள்ளி கொலுசு உற்பத்திற்காக அடுக்குமாடி உற்பத்தி வளாகம் வந்து 25,034 கோடியில் அமைக்கப்பட்டுள்ளது. 102 தொழிற்கூடங்கள் கொண்ட இந்த வளாகத்தில் 2000 பேருக்கு நேரடியாகவும் 4000 பேருக்கு மறைமுகமாகவும் வேலை கிடைக்குமா. கோயம்புத்தூர் குறிச்சி சிட்கோ தொழிற்பேட்டையில் 618 தொழிலாளர்கள் தங்கும் விடுதியும் கட்டப்பட்டு உள்ளதாக சொல்லியிருக்காங்க. திருத்தங்களோட நிதி மசோதா மக்களவையில் நிறைவேறியது. இணையவழி விளம்பரங்களை 6% வரி ரத்து செய்ய திருத்தம் உட்பட அரசின் 35 திருத்தங்களுடன் மக்களவையில் நிதி மசோதா 2025 செவ்வாய்க்கிழமை நிறைவேறியது. இதில் மக்களவையில் நிதி மசோதா குறித்து விவாதத்தில் செவ்வாய்க்கிழமை பதிலளித்து பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், சரிங்களா, 1960ஆம் ஆண்டில் வருமான வரி சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள முந்தைய ஆண்டு, மதிப்பீடு ஆண்டு ஆகிய வார்த்தைகளில் புதிய மசோதாவில் கைவிடப்பட்டுள்ளது. உதாரணமாக முந்தைய 2023 2024ஆம் ஆண்டில் ஈட்டிய வருமானத்துக்கு 2024-25ஆம் மதிப்பீடு ஆண்டின் வரி செலுத்தப்படுகிறது. இந்நிலையில் புதிய மசோதா மூலமாக முந்தைய மற்றும் மதிப்பீடு ஆண்டுக்கு பதிலாக வரி ஆண்டு என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் ஜூலை தொடங்கி நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் ஆகஸ்ட் வரை நடைபெறும்.
தேர்தல் குழுவின் பதவிக்காலம் நீட்டிப்பு. அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான இரு மசோதாக்களை ஆய்வு செய்ய பாஜக எம்பியும் பி.பி. சௌத்ரி தலைமையில் அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் பதவிக்காலத்தை மழைக்கால கூட்டத்தொடரின் இறுதி வாரம் முதல் நாள் வரை மக்களவையில் செவ்வாய்க்கிழமை நீடித்துள்ளது. 19 எம்பிகள் இந்த குழுவில் உறுப்பினராக இருக்காங்க. இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் வேர்ச்சொல் ஒப்பீட்டு அகராதி நூல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டார். சரிங்களா? இதுல கடந்த 2022-23ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில தமிழின் தொன்மையும் செம்மையும் நிலைநாட்டி பிற உலக மொழிகளுடன் தமிழின் மொழி உறவை குறித்து அறிவியல் பூர்வமான ஆய்வு மேற்கொள்ளப்படுவது அவசியமாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் தமிழ் இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் வேர்ச்சொல்லை ஒப்பிட்டு அகராதி நூலை சென்னை தலைமைச் செயலகத்தில் செவ்வாய்க்கிழமை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டார். அதனை பெற்றுக்கொண்ட ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் பதிப்புத்துறை இந்திய பிரிவின் மேலாண் இயக்குநரான சுகந்தா தாஸ் உடன் அமைச்சர் மு. பெ. சாமிநாதன், அன்பில் மகேஷ், தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வி பணி கழகத் தலைவர் திண்டுக்கல் ஐ. லியோனி, தலைமைச் செயலாளர் நா. முருகானந்தம், பள்ளிக்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் சந்திரமோகன், தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை செயலாளர் வே. ராஜாராமன், தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வி பணி கழக மேலாளர் இயக்குனர் பே. சங்கர், அகராதி திட்ட இயக்குனர் முதன்மை பதிப்பாசிரியர் ஆ. அரசேந்திரன் ஆகியோர் வந்து பங்கேற்றுக்கிட்டாங்க. புதிய ரயில் பாலம் வழியாக வரும் ஏப்ரல் 6ஆம் தேதி ராமேஸ்வரத்துக்கு ரயில் போக்குவரத்தை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைக்கிறார். தெற்கு ரயில்வே பொது மேலாளர் RN Singh தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ராமேஸ்வர தீவு பகுதியை இணைக்கும் வகையில் 1914ஆம் ஆண்டு பாம்பன் கடலில் கப்பல் ரயில் செல்லும் வகையிலான பாலம் அமைக்கப்பட்டு போக்குவரத்து தொடங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இது குறித்து ராமேஸ்வர ரயில் நிலையத்தில் நடைபெறும் கட்டுமான பணிகளை புதன்கிழமை ஆய்வு செய்த தெற்கு ரயில்வே பொது மேலாளர் RN Singh உடன் மதுரை கோட்ட மேலாளர் சரத் ஸ்ரீவஸ்தவா, ரயில்வே பாதுகாப்பு படை IG Eswara Rao ஆகியோர் இதை பங்கேற்றுக்கிட்டாங்க. அலகாபாத் உயர்நீதிமன்றம் சர்ச்சை கருத்துக்கு உச்சநீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு. மனித தன்மையற்ற செயல் அப்படின்னு சொல்லி அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. பாலியல் வன்கொடுமை குறித்து விளக்கம் அளித்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் அண்மையில் தெரிவித்த சர்ச்சை கருத்துக்கு உச்சநீதிமன்றம் புதன்கிழமை தடை விதித்திருக்கு. இக்கருத்து மனித தன்மையற்றது, இரக்க சிந்தனை அல்லாத உச்சநீதிமன்றத்தின் கடும் அதிருப்தி தெரிவிச்சிருக்கு. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெண்கள் உடல் பாகத்தை பற்றி இழுப்பதோ ஆடைகளின் நாடாவை வலுக்கட்டாயமாக அவிழ்ப்பதோ பாலியல் வன்கொடுமை ஆகாது என குறிப்பிட்டு குற்றஞ்சாட்டப்பட்ட இருவரையும் இந்திய தண்டனை சட்டம் 354B, POCSO சட்டத்தில் 10(9) ஆகிய பிரிவுகளில் விசாரணை நடத்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. அதாவது என்னன்னா 354B என்ன சொல்லுது அப்படின்னா, ஆடைகளை களைதலும் களையும் நோக்கத்துடன் தாக்குவதும் வந்து என்ன அப்படின்னா குற்றம் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரிங்களா? இதுல தாமாக முன் வந்து விசாரணை செஞ்சிருக்கிறது யார் அப்படின்னா உச்சநீதிமன்றம். அலகாபாத் உயர்நீதிமன்றம் மேற்கொண்ட விளக்கம் நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இந்த விவகாரத்தை பெண்கள் அமைப்பு ஒன்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கன்னாவின் கவனத்திற்கு கொண்டு வந்தது. இதையடுத்து உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. நீதிபதி PR Sawai, Augustine George Masih ஆகியோர் புதன்கிழமை விசாரணை நடைபெற்றது. அப்போது நீதிபதிகள் கூறுகையில், அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பின் 21, 24, 26 ஆகிய பத்திகளில் இடம்பெற்றுள்ள சில கருத்துக்கள் சட்டத்திற்கு முரண்பாடாகவும் முற்றிலும் பொருந்தாதவையாகவும் இருக்கு. தீர்ப்பை எழுதியவர்கள் இரக்க சிந்தனையற்றவர்கள், மனிதத்தன்மையற்றவர்கள் அணுகுமுறையின் வெளிப்பாடாக உள்ளது என இக்கருத்தை தடை விதிக்கின்றோம். இதன் மூலமாக எவரும் இந்த சட்ட நிவாரணம் கோர இக்கருத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசின் முக்கிய திட்டமான கர்ப்பிணிகளுக்கு மகப்பேறு கால உதவி திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு வெகுவாக குறைக்கப்பட்டுள்ளது என்று மாநிலங்களவையில் காங்கிரஸ் எம்பி சோனியா காந்தி குற்றம் சாட்டியிருக்காங்க. மத்திய அரசின் மகப்பேறு காலத்தில் உதவி திட்டங்கள் பல பலன் பெறும் பெண்கள் எண்ணிக்கை வெகுவாக குறைந்துள்ளதை இது நிரூபிப்பதாகவும் தெரிவிக்கிறது. மத்திய மாநிலங்களவையில் புதன்கிழமை உடனடியாக கேள்வி நேரத்தில் இந்த விசாரணையை எழுப்பிய சோனியா காந்தி அவர்கள் பேசியது என்ன அப்படின்னா, 2013ஆம் ஆண்டில் செப்டம்பரில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையில் அரசால் இயற்றப்பட்டது. இதன் கொரோனா காலத்தில் ஏழை எளிய மக்களுக்கு ரேஷன்களில் இலவச உணவுப் பொருட்கள் வழங்கும் திட்டத்தின் அடிப்படையாக அமைந்தது. இப்போது 81 கோடி பேர் பயனடைந்து வருகின்றன. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கர்ப்பிணிகளுக்கு ஒரு குழந்தைக்கு 6000 உதவித்தொகை இரு தவணைகளாக வழங்கப்பட்டது. அதன் பிறகு 2017ஆம் ஆண்டு பாஜக ஆட்சி அமைச்சது. பிரதமரின் தாய்மை பாதுகாப்பு திட்டம் என தொடங்கப்பட்டு முதல் குழந்தைக்கு மட்டும் 5000 வழங்கப்பட்டது. இரண்டாவது பெண் குழந்தைக்கு பிறந்தால் அதற்கு மட்டுமே நிதி வழங்கப்பட்டது. 2023, 24ஆம் தேதிகளில் பெரும் பயன்பெறும் கர்ப்பிணிகளோட எண்ணிக்கை 68% பேர் பயனடைந்துள்ளன. ஆனால் அடுத்து வந்த ஆண்டுகளில் 12% கர்ப்பிணிகள் மட்டுமே பயனடைந்திருக்காங்க. சமர்த்தியா திட்டத்தில் 5 பிரிவுகளில் ஒன்றாக கர்ப்பிணிகளுக்கான நிதி உதவி திட்டம் இணைக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக ஐந்து திட்டங்களுக்கு 2521 கோடி தான் ஒதுக்கப்பட்டு வருது. இது ரொம்ப மிக குறைவான தொகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதிவு செய்ய சார் பதிவாளர்களுக்கு பயிற்சி அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் தகவல் சொல்லியிருக்காங்க. சுயமரியாதை திருமணங்களை வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுயமரியாதை திருமணத்தை நடைமுறைப்படுத்தியது 1955ஆம் ஆண்டு இந்து திருமண பதிவு சட்டத்தின் பிரிவு 7இல் சேர்க்கப்பட்டது. இதன்படி அனைத்து சார்பு பதிவாளர் அலுவலகத்திலும் சுயமரியாதை திருமணங்கள் பதிவு செய்யப்பட்டு வருகின்றன. 2018ஆம் ஆண்டு முதல் இதுவரை 12,114 சுயமரியாதை திருமணங்கள் வந்து நடைபெற்றிருக்கதா சொல்லியிருக்காங்க. 1928ஆம் ஆண்டு அருப்புக்கோட்டையில் சிறிய கிராமத்தில் சுயமரியாதை திருமணம் நடத்தி அண்ணா முதல்வராக வந்த பிறகு முன் தேதியிட்டு பெரியாரால் நடத்தப்பட்ட அனைத்து திருமணங்களுக்கும் சட்ட அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
திட்டம் 2030ஆம் ஆண்டுக்குள் 8 லட்சம் வீடுகள் கட்டப்படும் என ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. கடந்த ஆண்டு இந்த திட்டத்தில் துவங்கப்பட்டு 3500 கோடி ஒதுக்கிடப்பட்டு இதில் 2412 கோடி விடுவிக்கப்பட்டது. 25,000 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டது. 70,000 வீடுகள் கட்டி முடிக்கப்படும் நிலையில் வீடு கட்டும் திட்டத்தில் 2 லட்சம் வீடுகள் பழுது பார்க்க வேண்டிய நிலையில் உள்ளது. இதில் 1 லட்சம் வீடுகள் தேர்வு செய்யப்பட்டு பழுது நீக்கும் அதற்காக 1000 கோடி ஒதுக்கீடுபட்டுள்ளது. 90% நிதிகள் செலவிடப்பட்டுள்ளது. 90,000 வீடுகள் பழுது நீக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. கோயிலின் காடுகளை பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அரசு அறிவித்துள்ளது. அதாவது திண்டுக்கல் மாவட்டம் காசம்பட்டியில கோயிலின் காடுகள் பல்லுயிர் பாரம்பரிய தலமாக தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திண்டுக்கல்லின் வனப்பகுதி அழகர் மலை காப்புக்காடு அருகே அமைந்துள்ள காசம்பட்டியில் உயிரின பன்முக சட்டம் 2022 கீழ் பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவித்தது அரசு. இதில் இதற்கான அறிவிப்பு சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படும் இரண்டாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாகும் இது. காசம்பட்டியில் வீரக்கோயிலில் காடுகளில் உள்ளூர் தெய்வமாக வீரன் குடி கொண்டுள்ளதால் உள்ளூர் மக்கள் போற்றி பாதுகாக்கப்படுகிறது. இக்காடு 48 வகை தாவர இனங்களும், 22 வகை புதர்களும், 21 வகை கொடிகளும், 29 வகை மூலிகைகளும் உள்ளிட்ட தாவரங்கள் உள்ளடக்கியதாக காணப்படுது. ஆண்டுகளில் வனவிலங்குகளால் 344 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க மக்களவையில் தகவல் சொல்லியிருக்காங்க. இதில் கேரளாவில் கடந்த 2021 முதல் தற்போது வரை மனிதர்கள் விலங்குகளுக்கு மோதல் சம்பவம் 344 பேர் வந்து உயிரிழந்ததா மாநிலங்களவையில் மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுல மனித உயிர் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என இரண்டுக்குமே சமமான முக்கியத்துவம் நாம் அளிக்க வேண்டும். இதற்காக தமிழகம் கோவை மாவட்டத்தில் சலீம் அலி பறவைகளின் இயற்கை வரலாற்று ஆய்வு மையத்தை மேம்படுத்தி வருகிறது. யானைகள் வழித்தடங்களை கண்டறிவது, அவற்றின் எண்ணிக்கையை துல்லியமாக தெரிந்து கொள்வது, வன விலங்குகளுக்கு மற்றும் அதன் நடமாட்டம் குறித்து பொதுமக்களிடம் போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவது ஆகியவை மேற்கொள்ளப்பட்டு வருகிறதாக சொல்லியிருப்பது. இதுல நாட்டின் மொத்தம் 58 புலிகள் காப்பகம் உள்ளன அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. கேரளாவில் காட்டுப்பன்றிகளால் பிரச்சனை ஏற்படும் இடங்களில் அவற்றை கொல்ல கிராம ஊராட்சி அமைப்புகளுக்கு அதிகாரம் வழங்க வேண்டும் என்று மாநில அரசுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலமாக காட்டுப்பன்றிகளால் ஏற்படும் மனித உயிரிழப்புக்கு குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இணையதளத்தில் ஹிந்தி மொழி சேர்ப்பு. தமிழக வானிலை முன்னறிவிப்பு இதுவரை இரு மொழிகளில் அறிவிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது மூன்றாவது மொழியாக ஹிந்தியும் சேர்க்கப்பட்டுள்ளது. தென் மாநிலங்களான கர்நாடகா, கேரளா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களுக்கு ஆங்கிலம் மற்றும் அந்தந்த மொழிகளில் வானிலை அறிவிப்பு வெளியாகும். இந்நிலையில் சென்னை வானிலை ஆய்வு மையம் இணையதளத்தில் ஆங்கிலம் மற்றும் தமிழோடு சேர்த்து ஹிந்தியும் சேர்க்கப்பட்டுள்ளது. இதன்படி தமிழ், ஆங்கிலத்துடன் ஹிந்தியும் இனி வானிலை அறிக்கையின் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு கூறப்படுது.
மேம்படுத்த விருப்பம். முகமது யூசுப் கானுக்கு பிரதமர் மோடி கடிதம். வங்கதேசத்துடன் உறவை தொடர மேம்படுத்த இந்தியா விரும்புகிறது என பிரதமர் மோடி சொல்லியிருக்காங்க. வங்கதேச தேசிய தினம் கடந்த புதன்கிழமை கொண்டாடப்பட்ட நிலையில் அந்த நாட்டின் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்து பிரதமர் மோடி இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூசுக்கு எழுதிய கடிதத்தில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். 1971ஆம் ஆண்டு மார்ச் 26ஆம் தேதி பாகிஸ்தானிடமிருந்து விடுதலை பெற்ற தினத்தை தேசிய தினமாக வங்கதேசம் கொண்டாடி வருகிறது. இதையடுத்து முகமது யூனுசுக்கு பிரதமர் மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. பள்ளி மாணவர்களின் சேர்க்கை குறைவு, மத்திய அரசு. நாட்டின் கடந்த 2 ஆண்டுகளில் பள்ளி மாணவர்களின் சேர்க்கை குறைந்துள்ளது மத்திய அரசு வியாழக்கிழமை தெரிவித்தது. தொடக்க கல்வி அளவில் 2021 மற்றும் 22ஆம் ஆண்டில் 103% இருந்த பழங்குடியின மாணவர்களின் சேர்க்கை 2023-24ஆம் ஆண்டில் 97.1% குறைந்துள்ளது. ஒட்டுமொத்த அனைத்து சமூக மாணவர்களின் சேர்க்கை 100.13% இருந்து 91.7% குறைந்துள்ளது. உயர்நிலை பள்ளி கல்வி அளவில் 9 மற்றும் 10ஆம் வகுப்புல பழங்குடியினரின் சேர்க்கை 78.1% இருந்தது, 76.9% குறைந்துள்ளதாக சொல்லியிருக்காங்க. சமூக மாணவர்களின் சேர்க்கை 79.56% 77.4% சரிந்துள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. வந்து குறைச்சிருக்கதா இந்தியாவுக்கு ஐநா வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டத்தின் மூலமாக லட்சக்கணக்கான இளம் உயிரிகளை இந்தியா காப்பாற்றியுள்ளதாக ஐநா சுட்டிக்காட்டி குழந்தை இறப்பு குறித்து மதிப்பீடு அறிக்கையை கடந்த செவ்வாய்க்கிழமை ஐநா வெளியிட்டது. அதன் கூற்றுப்படி தடுக்கக்கூடிய குழந்தை இறப்பு குறைப்பதில் இந்தியா, நேபாளம், செனகல், கானா மற்றும் பூட்டான் ஆகிய 5 நாடுகளும் சிறப்பாக செயல்பட்டு வருவதா சொல்லுது. சரிங்களா? இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சுகாதாரத்துறையில் இந்தியா பெரும் முதலீடுகளை செய்து லட்சக்கணக்கான இளம் உயிரிகளை காத்துள்ளது. கடந்த 2000 ஆண்டு 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் இறப்பு வீதம் 70% குறைந்துள்ளது. அதேபோல் பிறந்தது முதல் 28 நாட்கள் இறந்த குழந்தைகளின் விகிதம் 61% குறைந்துள்ளது. இதுக்காக வந்து ஐநா சபை வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்கு இந்தியாவுக்கு. ரூபாய் 1 லட்சத்துக்கு குறைவான யூபிஐ மூலமாக உடனடியாக பணம் எடுக்கும் வசதி. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி சந்தாதாரர்கள் வீடு கட்ட, குழந்தைகளின் கல்வி கட்டணம் செலுத்த மற்றும் திருமண செலவுக்காக தங்கள் கணக்கிலிருந்து பணம் எடுக்க அனுமதிக்கப்படுகிறது. இதற்கான இணையதளம் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும். அவர்கள் கோரிக்கையை பரிசீலனிக்கப்பட்டு 2 முதல் 3 நாட்களில் அவருடைய வங்கி கணக்கில் பண வரவு வைக்கப்படுகிறது அப்படின்னு கூறப்பட்டிருக்கு.